Hadhees உம் Tamil ல இல்லையா? என்னமோ சமத்துவம் சகோதரத்துவம்னு சொல்லி வந்துட்டோமா? Islam த்துக்கு எதனால வந்தோம்? கொள்கை வழங்கிலாம் வரல. நம்ம முப்பாட்டன்மார்கள் எதனால Islam த்துல வந்தாங்கன்னா, நல்ல சகோதரத்துவத்தை பாக்குறாங்க, அரபுகள் வந்து வியாபாரம் பண்றாங்க, நேர்மையை பாக்குறாங்க, ஒழுக்கத்தை பாக்குறாங்க, ஒரு தட்டுல போட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுறத பாக்குறாங்க, கட்டி பிடிச்சிக்கிறத பாக்குறாங்க, முசாபா பண்றத பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாக்குறாங்க, என் தெருவுக்கு நீ வராத, உன் தெருவுக்கு நான் வரக்கூடாது, இந்த தண்ணியில நீ எடுக்க கூடாது, அந்த குளத்துக்கு நீ வரக்கூடாது, இப்படிங்கிற இன்னொரு பக்கத்துல பாக்குறாங்க. இதை ஒப்பிட்டு பார்த்து விட்டு இந்த மாதிரி ஒரு அற்புதமான சகோதரத்துவமா இருக்குதே என்பதற்காகத்தான் நம்ம அப்பன் பாட்டன்மார்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்களே தவிர Quran ஐ அலசி ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளவில்லை, நபி வழியை அலசி ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி வந்தவர்கள் அதுக்கு பிறகாவது இந்த Islam த்தை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருந்திருக்கணுமா இல்லையா? வாய்ப்பே இல்லை. அதே நேரத்தில் இந்த வெற்றிடத்தை பயன்படுத்தி கொண்டு, எந்த வெற்றிடம்? Quran உம் Tamil ல இல்லை இல்ல, Hadhees உம் Tamil ல இல்லை இல்ல, இதை பயன்படுத்தி கொண்டு அன்றைக்கு இருந்த மார்க்க அறிஞர்கள், இன்னைக்காவது பரவாயில்லை, மார்க்க அறிஞர்கள் போய் ஏழு வருஷம் பத்து வருஷம் இதை படிச்சு Quran ஐ வாசிச்சு அர்த்தம் செய்யற அளவுக்கு, Hadhees களை வாசிச்சு அர்த்தம் செய்யற அளவுக்கு, ஒரு அரபு மொழியில பாண்டித்தியம் பெற்ற அளவுக்கு இன்னைக்கு உருவாக்கப்படுகிறார்கள். அன்னைக்கு உலமாக்கள் யார் இருந்தா தெரியுமா? லெப்பைகள் தான் இருந்தார்கள். அவருக்கு அரபியே தெரியாது, அவருக்கும் Quran ஐ வாசிக்கத்தான் தெரியுமே தவிர அர்த்தம் தெரியாது. அலிபுமே சொல்லிக் கொடுக்க படிச்சா அவருக்கு பேர் ஆலிம்சா. அன்னைக்கு அவருக்கும் Quran ஐ பத்தி தெரியல உடனே என்ன பண்ணாங்க? இவங்களை ஏமாத்துற, உங்களை ஏமாத்துவதற்கு, உங்கள் அப்பன் பாட்டன்மார்களை தப்பான வழியில கொண்டு செல்வதற்கு இந்த வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். அவங்க பார்க்கிறாங்க. யார் பார்க்கிறா? மார்க்கத்தினுடைய பள்ளிவாசலுடைய மத குருக்களாக இருந்த அன்றைக்கு இருந்த மார்க்கத்தை அறியாதவர்கள். இன்னைக்கு இருக்கிற உலமாக்கள் செய்வது வேதனையா இருக்கிறது. அன்னைக்கு உள்ளவன் செஞ்சான்னா அவனுக்கு Quran தெரியாது, செஞ்சான் தொலைஞ்சிட்டு போனா நல்லா மன்னிச்சாலும் மன்னிச்சிடலாம். அன்னைக்கு உள்ள மார்க்க அறிஞர்களுக்கு Hadhees தெரியாது. அவங்க ஏழு வருஷம் போய் இந்த இலக்கண இலக்கியங்கள்லாம் படிக்கல, மதரசாக்கள்லாம் இருக்கல. இன்னும் சொல்ல போனா அது பாரம்பரியமா தான் வருங்க. எது மார்க்க அறிஞர்னா லெப்பேன்னு ஒரு ஜாதி தான் அது. எப்படி வச்சிருந்தார்கள்? லெப்பைக்கு லெப்ப, லெப்பையுடைய மகன், லெப்பையுடைய பேர, அந்த பேரனுக்கு லெப்ப, இப்படித்தான் வருமே தவிர நீங்களும் நாங்களும் லெப்பை ஆகிக்கிற முடியாது. அப்படி ஒரு காலம் இருந்துச்சுல, அது பரம்பரை தொழில். எது? பள்ளிவாசல்ல போய் இமாமாய் இருப்பதும் பிள்ளைகளுக்கு அலிப்பை சொல்லி கொடுக்கிறது அது பரம்பரை தொழில். எப்படி சில தொழில்கள் வந்து குலத்தொழிலா வச்சிருக்கிறார்களோ அந்த தொழில் அடுத்தால் செய்ய மாட்டான்ல.
சில தொழில்கள் பார்பர் தொழில், இந்த மாதிரி சலவை தொழில் எல்லாம் அது வழி வழியா அவங்களே செய்வாங்க. அப்படி சட்டம் ஒண்ணும் கிடையாது. அது எப்படி ஒரு குல தொழில் மாதிரி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த தொழிலும் பள்ளிவாசல்ல போய் இமாமா இருக்கிற தொழிலும் பரம்பரை பரம்பரையா வந்தது. அதுக்கு எந்த விதமான குவாலிபிகேஷன் கிடையாது. லெப்பைக்கு மௌனா பிறந்திருக்கணும், அவ்வளவுதான். பள்ளிவாசல்ல இமாம் ஆயிக்கிறலாம். நீங்க என்னத்தை தான் படிச்சிருந்தாலும் லெப்பையா இல்லாட்டி நீங்க இமாம் ஆக முடியாது. இப்படி ஒரு நிலைமை இருந்ததா? இந்த நேரத்துல மார்க்க அறியாத மக்களுக்கு மார்க்கம் தெரியல, மார்க்க அறிஞர்னு இருந்தார அவருக்கு மார்க்கம் தெரியல. எந்த அளவுக்கு அவருக்கு தெரியும்? பார்த்து வாசிப்பார். அவருக்கு தெரிஞ்ச மார்க்கம் எவ்வளவு? அரபியில இருக்கிறத பார்த்து கொஞ்சம் நல்லா வாசிப்பார். உங்களுக்கு பார்த்து வாசிக்கிற கொஞ்சம் திணறி வாசிப்பீங்க. இதுதான் ஆலிமுக்கும் ஆலிம் இல்லாதவர்களுக்கு அன்னைக்கு இருந்த வேறுபாடு. அப்ப அவரும் கூமுட்டையா இருக்கிறாரு, நம்மளும் கூமுட்டையா இருக்கிறோம். இப்ப என்ன மார்க்கம் என்ன சொல்லி தந்திருப்பாங்க? அவன் பார்த்தான், அவனுக்கும் Quran தெரியல, அவனுக்கு Hadhees தெரியல. அவன் என்ன பார்த்தான்?
Media வேர்ல்டு வழங்கும் புதிய தலைப்புகள். சகோதரர் PJ ஆற்றிய உரைகள். சத்தியம் Quran Hadhees, அசத்தியம் கிருஷ்ணாம்பேட்டை. நாங்கள் சொல்வது Quran Hadhees மொழியில் துளசேந்திரபுரம். இதுதான் Islam என்பது ஓரிரை கொள்கையே பாடி. Islam த்தில் நுழைந்த வரதட்சணையும் அதனால் ஏற்பட்ட விபரீதமும் பெரியபட்டினம். தூதர் காட்டிய வழி மதுரை. ஏகத்துவமும் தூதுத்துவமும் மும்பை. அழிவை நோக்கி மும்பை. முஸ்லிம்கள் மத்தியில் நுழைந்த தீமைகள் மும்பை. Islam கூறும் சமுதாய பணிகள் வந்தவாசி. ஈமானில் உறுதி வேண்டும், அல்லாஹுவின் பாதையில் செலவிடுங்கள். முஸ்லிம்களின் தனியிட ஒதுக்கீட்டின் நிலை மூர்த்தரு. மறுமை வெற்றிக்கு என்ன வழி? மறுமை வாழ்வே இம்மையின் லட்சியம் லால்பேட்டை. T N T J அரும்பணிகள் கோபிச்செட்டிப்பாளையம். Islam ஒரு இனிய மார்க்கம் மதுரை இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் முத்துப்பேட்டை. Islam ஒரு எளிய மார்க்கம் வியாசர்பாடி. PJ கேள்வி நேரம் சிதம்பரம் மற்றும் பெங்களூர். சகோதரர் அல்தாஃபி ஆற்றிய உரைகள். Islam உம் நகைச்சுவையும். Islam கூறும் நிர்வாகம் துபாய். முஸ்லிம்கள் முன்னேறாதது ஏன் கடலூர். Islam த்தின் பார்வையில் தலாக் பாபநாசன். Islam கூறும் அறிவியல் உண்மைகள் அம்பத்தூர். மற்றும் மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகள் கிடைக்கும் இடம் Media வேர்ல்ட், எண்பத்தி ஒன்னு அங்கப்ப நாயக்கன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
Cell number nine triple four three six triple zero six nine three eight zero four five nine eight one eight.
அப்ப இவங்களை முஸ்லீமா வழி நடத்தணும். எப்படி நடத்துறது? அவன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, அக்கம் பக்கத்தில் உள்ள மதங்களை எல்லாம் பாக்குறான். அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்களோ அதையே இவனும் வேற பேர்ல உண்டாக்கிட்டான். அதான் அவனுக்கு தெரியும். அவனுக்கு Quran Hadhees தெரியாத காரணத்தினால அன்னைக்கு இருந்த ஹஜரத்துமார் என்ன பண்ணாங்க, ஊரை சுத்தி பாக்குறாங்க. அவங்க அவங்க என்னென்ன செய்யறாங்களோ அதையெல்லாம் நம்ம Islam ங்கிற பேர்ல நம்மளும் செய்வோம், கொஞ்சம் பேரை மட்டும் மாத்திக்கிடுவோம். இதனாலதான் நம்ம Islam ங்கிற பேர்ல தப்பு தப்பா நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். உதாரணமா எடுத்துக்கொண்டால், நம்ம தாத்தா நம்ம முப்பாட்டம் வந்தாச்சு, வந்து இந்த அசரத்து இருப்பார்ல, போலி போலி அசரத்து, இவர்கிட்ட போய் அசரத்து நாங்க வந்து அல்லாவுக்கு அபிஷேகம் பண்ணணும், அல்லாவுக்கு என்ன செய்யணும்? ஏன்னா ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருந்தான் இவன்? அபிஷேகம் பண்ணால ஏற்கனவே அவன் இருந்த மார்க்கத்துல கடவுளுக்கு போய் என்ன செய்வான்? உணவுப் பொருள் எல்லாம் கொண்டு போய் அவரை கடவுளை அந்த தெய்வம் நினைக்கக்கூடிய ஆளுக்கு என்ன செய்வான்? அதை பூஜை படையெல்லாம் பண்ணுவான். இங்க வந்து அஜர்த்திட்ட கேட்கறான், அஜர்த்து அல்லாஹ் எங்க, அல்லாஹ் தலையில ஊத்தணும் அப்படிங்கிறான். அதெல்லாம் கிடையாதுடா, இல்லைன்னா அங்க போய் ஊத்திடுவேன். என்ன இப்பதானே வந்திருக்கான் Islam த்துக்கு, நாங்க இதெல்லாம் கொண்டு வந்துட்டோம், இந்த பால் அபிஷேகம் அந்த அபிஷேகம் எல்லாம் பண்ணணும், இப்படி நாங்க பழகிட்டோம், நீங்க அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்றீங்களா, இல்லாட்டி பழைய இடத்துல கொண்டு போய் ஊத்திடுவா. அசத்து பார்த்தாரு, அட அங்க ஊத்தாதடா, நீ பாலை ஊத்தணும் அவ்வளவுதானே, அதுக்கு நான் வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்றேன் அப்படின்னு யாராவது சாவட்டும்னு பாத்துக்கிட்டு அவனை புதைச்சு வச்சுப்புட்டு இங்க ஊத்திட்டு போ. தர்காவுல செத்து போனால புதைச்சு வச்சுப்புட்டு இங்க விட்டு சந்தனத்தை பூசிட்டு போ. அதே மாதிரி என்ன பண்ணுவான், ஏற்கனவே இருந்த மார்க்கங்கள்ல கடவுளை வச்சுக்கிட்டு ஊர்வலமா விடுவாங்க, தேர் திருவிழா நடத்துவாங்க. தேர் ஊர்வலம் விடுவாங்கல்ல, அந்த நாள் வந்து கரெக்டா ஒடியாரும் அசரத்து அசரத்து தேர் விடணும். என்னடா தேர்ல அங்க கிடையாதுடா, இல்ல அங்க போட்டா நீ இங்க தேர் உண்டாக்கலன்னா நான் அங்க போய் தேர் இழுப்பேன் அப்படின்னு இந்த ஆள் பார்த்தாரு. இருக்கிற விட்டா பொழப்பு இப்படி ஓடு, அடே உனக்கு தேர் தானடா வேணும், சந்தன கூடுன்னு வச்சுக்கடா, பேரை மாத்திக்க, இந்தா இதை இழுத்துட்டு போ. அப்படித்தானே சந்தன கூடு வந்தது, Quran ல இருந்தா வந்தது சந்தன கூடு. ரசூலுல்லாஹ் சொல்லியா சந்தன கூடு வந்தது? சந்தன கூடு எதனால வந்துச்சு? இவனுக்கு Quran உம் Tamil மொழியில இல்ல, Hadhees உம் Tamil மொழியில இல்ல, ஏற்கனவே தேர் இழுத்துக்கிட்டு இருந்தான், அவன் தான் இங்க வந்து சேர்ந்திருக்கிறான். அந்த பழக்கம் உள்ள ரத்தத்துல ஊறி போன விஷயம், எத்தனை தலைமுறை, ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷமா ரத்தத்துல ஊறின ஒரு விஷயம். அந்த தேதி வந்தவொடனே தேர் இழுக்குங்கிறான். அடே வானாம்டா, இங்க இழுத்துட்டு போவாடா, பேரை மட்டும் மாத்திக்கடா. அதே மாதிரி என்ன செய்வான், கடவுளை வணங்க போகும்போது ஏதாவது வாங்கிட்டு போகணும், சும்மா போக கூடாதுல்ல. அவன் வந்து என்ன செய்வான், அப்ப அல்லாட்ட கொடுக்கணும். எதை கொடுக்கணும்? என்னத்தையாவது வாங்கிட்டு வந்துக்கிட்டு தேங்காய் பழம் வெத்தலை பாக்குன்னு வாங்கிட்டு வந்து இப்ப நான் அல்லாட்ட கொடுக்கணும். அட அல்லாட்டெல்லாம் கொடுக்க முடியாதுடா, அல்லா தேவையற்றவன். அப்ப அங்க கொடுக்கட்டா, எங்க பழைய இடத்துல கொடுக்கலாம் கேட்கறான். அதெல்லாம் அல்லாஹ் பத்தி சொல்லி பாக்குற ஈடுபடல. இது வேணாம் அவ்வளவுதானடா, இந்த இதுல ஒண்டி கொடுத்துட்டு போ, கொஞ்சம் மாத்திக்க, சர்க்கரையை மாத்திக்க, சக்கரை பத்தின்னு மாத்திக்க, தேங்காய் பழத்துக்கு பேரா என்ன பண்ணிக்க, சக்கரை பத்தியை கொண்டே தர்காவில கொடுத்துட்டு போ. இப்படித்தானுங்க வந்தது எல்லாமே. இந்த மௌலுது பாத்தியா எல்லாம் அதுக்கு வந்துச்சு. ஒரு ஆள் இறந்து போயிடுறாரு, இறந்து போனா என்ன செய்வாங்க, திதி தவசம் இது மாதிரியான காரியங்களை வந்து ஒரு அவங்கள உள்ள ஒரு மத குரு வந்து செய்வார். அதெல்லாம் வேணான்னு இங்க வந்துட்டான். வந்து அவங்க குடும்பத்தில் ஒரு ஆள் மண்டை போட்டுருச்சு. இப்ப அசத்துல வந்து அசர்த்து திதி செய்யணுமா, தேவசம் கொடுக்கணும் வா, அதெல்லாம் கிடையாதுடா. இல்ல ஐயரை கூப்பிடுவேன். நான் சொல்றது உண்மையான வரலாறு, இப்படித்தான் வந்தது. இவன் போய் கேட்கிறானா அசத்து என்ன பண்ணுவாரு, அதெல்லாம் இல்லப்பா நம்ம மார்க்கத்துல இறந்து போனா அவர் ஜனாசா தொழுகை பண்ணி அடக்கிடணும், அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது அப்படின்ற உடனே அப்ப நீ வந்து ஒத்து வர மாட்ட, அப்ப நான் அங்க போயிடுறேன். அவர் அவர் வந்து ரெடியா இருக்காரு வர்றதுக்கு. அப்ப அசத்து பார்த்தாரு, வேணாமுடா நாங்களா ஏதாவது பண்ணி தொலைகிறோம், மூணாம் பாத்தியா ஏழாம் பாத்தியா நாற்பதாம் பாத்தியா வருஷம் பாத்தியான்னு நம்மளும் என்ன கூப்பிட்டு அங்க கூப்பிடுறாரு. அப்படித்தானே வந்தது. வேற ரசூலுல்லாஹி பாத்தியா ஓதுனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எவ்வளவு பேர் மௌத்தா போனாங்க, அவங்க எல்லாம் போய் பாத்தியா ஓதுனாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோட இருக்கும்போது மனைவி ஹதீஜா மௌத்தா போனாங்க. ரசூலுல்லாஹ் உயிரோட இருக்கும்போது மூணு மகள்கள் மௌத்தா போனாங்க. ரசூலுல்லாஹ் உயிரோட இருக்கும்போது சின்ன பாப்பா ஹம்சா மௌத்தா போனாரு. அவங்களுக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் போய் பாத்தியா ஓதுனாங்களா? மூணாம் பாத்தியா ஏழாம் பாத்தியா ஓதிட்டு இருந்தாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப இப்படித்தான் எல்லாம் உண்டானது. மௌலுது எப்படி உண்டானுச்சு? இந்த காலத்துல பொழுதுபோக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க, TV அது இதுன்னு இருக்கிறது. அந்த காலத்துல வெயில் காலம் வந்துருமா,